தமிழகத்திலேயே கோவையில் கொரோனா பரவல் அதிகமாக இருப்பதற்கு அதிக அளவிலான தொழிற்சாலைகள் இயங்குவதே காரணம் என சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் கூறியுள்ள கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் கொரோனா பரவல் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அமைச்சர்கள் ராமச்சந்திரன் மற்றும் சக்கரபாணி ஆகியோருடன் கோவையில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனையில் ஈடுபட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில் கோவையில் தொற்று பரவல் சற்று குறைந்து வருவதாகவும் படிப்படியாக குறையும் என நம்பிக்கை இருப்பதாகவும் கூறினார். முழு ஊரடங்கு கடுமையாக கடைபிடிக்க போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் மேம்பால பணிகளை நிறுத்த ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் கூறியதுடன் போதிய அளவு ஆக்சிஜன் படுக்கைகள் இருப்பு உள்ளதாகவும் கையிருப்பு உள்ள தடுப்பூசிகளை உடனடியாக மக்களுக்கு செலுத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். கொரோனா தடுப்பு பணிகள் தீவிரமாக இருப்பதால் தான் நோய் தொற்று குறைந்து வருகிறது என்று குறிப்பிட்ட அமைச்சர், சென்னையை தொடர்ந்து கோவையிலும் கார் ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வர இருப்பதாகவும் இன்னும் 2 தினங்களில் முதற்கட்டமாக 50 ஆம்புலன்ஸ்கள் மூலம் நோய் தொற்று ஏற்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கோவையில் அதிக அளவில் நோய் பரவுவதற்கு அதிக அளவிலான தொழிற்சாலைகள் இயங்குவதே காரணம் என்றும் தொழில் நிறுவனங்களை தீவிரமாக கண்காணித்து அனுமதியின்றி இயக்கப்படும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோவை வந்த முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கோவையைச் சேர்ந்த தொழில் அமைப்பினர் கோடிக்கணக்கில் கொரோனா நிதி வழங்கிய நிலையில் தொழில் நிறுவனங்கள் தான் கொரோனா பரவலுக்கு காரணம் என அமைச்சர் கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அளவு தினந்தோறும் கடந்த ஒரு வார காலமாக குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு 33,361 என்று இருந்தது. இன்றைக்கு 31,079 என்கின்ற அளவில் ஒரு 3000 அளவுக்கு எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. அதேபோல் கோவையை பொறுத்தவரை நேற்றைக்கு 4734 இருந்தது. இன்றைக்கு 3937 குறைந்து ஒரு 800 அளவுக்கு குறைந்திருக்கிறது. இது படிப்படியாக குறையும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. கோவை மாநகரத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சி துறையாக இருந்தாலும், மாநகராட்சி நிர்வாகமாக இருந்தாலும், சுகாதாரத்துறையாக இருந்தாலும் அத்துணை துறைகளும் ஒருங்கிணைந்து தொற்றின் அளவை குறைப்பதற்கு எல்லா வகையிலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மரியாதைக்குரிய உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும் இந்த மாவட்டத்திலேயே இருக்கச் செய்து இந்த பணிகளை செய்ய வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களும் காலையிலிருந்து இரவு வரை தொடர்ந்து எல்லா இடங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் சென்று கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ் போன்றவற்றையும் பார்த்து, தடுப்பூசி போடப்படுகிற பணிகளையும் பார்த்து எல்லா இடங்களிலும் இந்த தொற்றிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் முதன்மை செயலாளர் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டு அவர் கடந்த 3 நாட்களாக மிக சிறப்பாக இதை கட்டுக்குள் கொண்டு வர உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்று பிற்பகல் சுகாதாரத்துறையின் செயலாளரும் நாங்களும் இங்கே வந்து பல இடங்களில் போய் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த பணிகளை பார்த்தோம். மிக சிறப்பாகவே எல்லா இடங்களிலும் இந்த தொற்று நீக்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் இந்த எண்ணிக்கை என்பது ஒரு கவலை அளிக்கக்கூடிய எண்ணிக்கையாக இருப்பதால் இங்கே டைரக்டர் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸும் chennai மாநகராட்சியும் காவல்துறையும் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து ஏற்கனவே இந்த முழு அடைப்பு நேரத்தில் எந்தெந்த தொழில் நிறுவனங்கள் இயங்க வேண்டும், எதுவெல்லாம் இயங்கக்கூடாது என்று ஒரு முடிவெடுத்து அரசாணை வெளியிடப்பட்டதோ அதன்படி இன்றைக்கு அது தீவிரமாக கண்காணிக்கப்படவிருக்கிறது. ஒரு சில இடங்களில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், நூற்பாலைகள் தெரியாமல் இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது குறித்து நாளை தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதுபோன்று எந்த இடத்திலாவது இருந்தால் அவற்றை மூடும் பணியினை நிர்வாகம் செய்யவிருக்கிறது. அதேபோல் இந்த கோவையை ஒட்டி உள்ள அண்டை மாநிலங்களிலிருந்து மக்கள் இந்த மாவட்டத்திற்குள் வருகிற போது அவர்களை பரிசோதிக்கிற அந்த பணியினையும் அவருடைய வெப்பநிலையை ஆராய்கிற அந்த பணியினையும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் செய்யவிருக்கிறது. இங்கே படுக்கைகளை பொறுத்தவரை பெரிய அளவில் ஒரு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கையிருப்பில் இருக்கிற படுக்கைகள் இன்றைக்கு நிதர்சனத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. CCC என்கின்ற வகையில் கொரோனா கேர் சென்டர்ஸ் படுக்கைகள் 3555 காலியாக இருக்கிறது. அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சாதாரண படுக்கைகள் 730 காலியாக இருக்கிறது. ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் 293 காலியாக இருக்கிறது. தீவிர சிகிச்சை படுக்கைகள் இரண்டு நிர்வாகங்களிலும் சேர்த்து 109 காலியாக இருக்கிறது. ஆக இப்பொழுது 4687 படுக்கைகள் கோவையில் காலியாக இருக்கிறது. எனவே பெரிய அளவிலான பதட்டம் கொள்ள தேவையில்லை என்பதுதான் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி.
அதேபோல் தொற்றுக்குள்ளானவர்கள் ஆட்டோ போன்ற வாகனங்களின் மூலம் பயணிக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி வந்தது. உடனடியாக துறையின் செயலாளரும் சிறப்பு அலுவலரும் ஒரு முடிவெடுத்தார்கள். மாநகராட்சியில், chennai மாநகராட்சியில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதைப் போல கார் ஆம்புலன்ஸ் திட்டத்தை இங்கே செயல்படுத்த முனைந்திருக்கிறார்கள். இன்னமும் 2 நாட்களுக்குள் ஒரு 50 கார் ஆம்புலன்ஸுகளை இங்கே உருவாக்கி அதன் மூலம் இந்த தொற்றாளர்களை அதிலே பயணிக்க செய்வது என்கின்ற அந்த விஷயத்தையும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 25,822 பேர் வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கவும் மாநகராட்சி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. எல்லோருக்குமே தொலைபேசியில் இதுவரை கால் சென்டர்கள் போல மாநகராட்சி ஊழியர்கள் அல்லது களப்பணியாளர்கள் போன் செய்து அவர்களின் தேவைகளை கேட்டறிந்து வந்தார்கள். அதோடு கூடுதல் ஒரு நிகழ்வாக அவர்களுக்கு மருத்துவ ஆலோசனையும் மருத்துவர்களின் மூலம் சொல்லவிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த முழு ஊரடங்கு தளர்வுகளற்ற வகையில் இன்னமும் கடுமையாக விதிகளை கடைபிடித்து காவல்துறையினர் முழு ஊரடங்கை வெற்றிகரமாக செய்வதற்கும் அவர்களும் இன்னமும் பல கூடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். எனவே நிச்சயம் கோவையை பொறுத்தவரை மிக விரைவில் சரியான அளவுக்கு இந்த தொற்று குறைந்து தொற்றில்லாத மாவட்டமாக இந்த மாவட்டமும் விரைவில் வரவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு 13-14 மாவட்டங்களில் வேகமாக தொற்றின் அளவு குறைந்து வருகிறது. அந்த பட்டியலில் கோவையும் மிக விரைவில் வருகிற வகையில் பல்துறை அலுவலர்களும் அவரவர்களுடான அந்த கடமைகளை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.